அங்கே ஒருத்தர் வேற அதை இப்படி போகிற வழியில் அந்த கம்பி ஊஞ்சல் அத்தஞ்சு தான் போக இருக்குதுங்க வரதே.
முந்நூறுவாய் எங்கடா?
அதான் இங்கே வர்ற எதுக்கான காரணம், இதுக்கு மேலே அதை அந்த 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 பக்கம் போய் விழுந்துரு.
அந்த அங்க குடுங்கன்னு வச்சுக்கோ, அங்க அந்த பிள்ளை முதுமே.
ஆ ஆண்டி ஆண்டி பிடுங்கி எடுத்துரு ஆண்டி அப்படிங்க வேண்டியது. ஹாய் காய்ஸ், இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாருங்க,
ஹாய் காய்ஸ், நாங்க கொடிவேரி கொடிவேரி அணைக்கு வந்து
ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பல சம்பவம் காத்துட்டு இருக்கு. நீங்க முழுசா அந்த வீடியோவை பாருங்க.
மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. அண்ணா லோகேஷ்ண்ணா, இந்த துப்பாக்கி வச்சு பாதுகாப்புக்கு முன்னாடி போ.
கருமத்தை தான் எப்படி வீசுவாங்க வீடியோ. வா வாங்கி கொடி அணைக்குள்ள வீசிடுறேன், அணைக்குள்ள வீசிடுறேன்,
வாங்க வா வாத்துல ஆத்துல கொண்டு விட்டுரு. அண்ணா தான் பேசணும் கூட்டிக்கோங்க.
அணைக்குள்ள கொண்டு போய் வீசிடுறேன் பாரு. அதை நீ கொண்டு போய்
கூட கூட பழ கூடைங்க.
செல்லு
நீ கூட இதுங்களா கூடைங்க பூ கூட.
ஓடையா தான் வராங்க.
ஆ கூட
கூடயே தாங்க வருது.
போக மாட்டேங்குது, தொலைச்சிட்டு போலான்னு வந்து.
கொடிவேரி அணை.
இது
ஏ இஸ்கு இஸ்கா இந்த பாப்பா அந்த அந்த ஸ்பாட்டு போயிட்டு இல்லப்பா.
ம்
அந்த ஸ்பாட் என்னது?
அந்த அந்த ஸ்பாட்.
எல்லாம் ஒரே மாதிரி
ஐயோ, பயமா இருக்கு மாமா.
ஆமா.
ஏய், எல்லாம் கை பிடிச்சிட்டு வாங்க.
ஏ ஆறுகாய் பிடிக்கிறது அடுத்தவங்க அடுத்தவங்க லவ்வன்.
அவங்க அண்ணங்க நீ எப்படி எங்க கை நான் பிடிக்கும் ரெண்டு பேரும்.
லாக் டைப், லாக் இல்லாத டைப்பா இருக்கீங்க. அண்ணா லாக்
ஆமா போது, இதோட எல்லாம் நின்றுக்கலாம்.
ஆ ஆம்போ மக்களே, இவனை வேண்டாமே கத்திக்கிட்டே கிடக்குறாங்கிறீங்களா?
யோ லாக் வரா டைப்பா லாக்
கொடிவேரி அணை.
பண்ண
நம்மளதான் அப்படித்தான் இருக்கு.
ரெஸ்ட் பண்ற டைப்பா.
பாரு, வாய்ப்பே இல்லை பாரு.
லோகேஸ்வரன், பொதுமக்களுக்கு என்ன ஒரு இது சொல்ல விரும்புறீங்க?
சுழல் பாருங்க, சுழல் பாருங்க.
கருத்து சொல்ற அளவுக்குலாம் நானும் ஒருத்தும் இல்லைங்க.
ஏங்க எங்க பாருங்க, சுழல் பாருங்க.
அந்த கருத்து இல்லாம
பயங்கர டைமிங்கே பேசுற கருத்து ஒருத்துன்னு. ஐஸ்
ஏ ஏதாச்சும் தூக்கி போட்டு பார்க்கலாம்.
அதான் கருத்து சொல்ற அளவுக்கு நான் ஒருத்தும் இல்லைங்க.
அண்ணா செருப்பு கழட்டி கூட தூக்கி போட்டு பார்க்கலாம்.
ஏய் தூக்கி போட்டு பார்த்தலாம் மூணு பேரும் சேர்ந்து.
அழுதுருவேன். விட்டு போட்டு போனதுக்கே எனக்கு ஒரு செகண்ட் நீங்க வள்ளின்னு அழுதுருப்பேன்.
அந்த அக்கா போசாமி நான் பாத்துக்கிறேன்.
என்னால தூக்கணும்.
எனக்கு கருமாதான்.
அவ ஏதோ உருதுல பேசிக்கிறாங்க, உருதா ஹிந்தியா அதுல ஏதோ பேசிக்கிறாங்க. இவா பக் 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 buck பக்னு பார்த்து கூப்பிட்டு வந்துருக்கான்.
டவர் போயிட்டு டவர்
அவன் பாரு சக்கரை சக்கரைன்னு திரியிற. சக்கரை ஒரு கிலோ வாங்கிட்டு வந்து கொடுத்துருங்கடா.
இது மட்டும் வாங்கி, இது
என்ன சீப்பே இருக்குதா இருக்குது. இது இது எவ்வளோங்க?
ஒண்ணுதாங்க.
சாப்பிட்ருவியா?
கேமரா எங்க புடி. ஐயோ அதுக்கும் சரி இது எங்கே வா. இது எவ்வளோங்க?
சாப்பிட்ருவியா?
செல்லு சீப் சா ஆ
சூப்பரா இருக்கும்,
நல்லா இருக்கு, சாப்பிட்டு வாங்கிட்டு தான் தெரியும்.
ஒன்று.
நல்லா இருக்கும். ஒண்ணு போதுல?
ஏ எனக்கு வேண்டாம்
நான் விட்டு
மக்களே. இதான் நம்ம ஊர் கொடிவேரி அணை.
எனக்கு
நீ வாங்கி விட்ட மாதிரி
எங்களுக்கு அடிக்கடி வரலாம். கிட்டத்தட்ட ஒரு எங்கள் வீட்டிலேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் ஒம்பது கிலோமீட்டர் அவ்வளோதான் வரும். இந்த தடவை தண்ணி கம்மியாக இருக்குது, கூட்டமும் கம்மியாக இருக்குது. பார்த்துட்டிங்கன்னா இங்கே வந்து காலை வைக்கிறக்கே இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும்.
இது வரைக்கும் தண்ணி இருக்கும்.
தண்ணி இருக்கிறத விட கூட்டம் அதிகமாக இருக்குது இன்றைக்கி, என்ன தெரில.
ஹாலிடேஸ் எல்லாம் எதுவும் இல்லைங்க. பொங்கலுக்கு வந்து பாருங்க கூட்டம்.
இதை வேற வாங்கிட்டு
மாமா டைவ் ஓடலாமா?
ம் ஏன் டை போடு நீ நல்லா அந்த பக்கம் போடு.
வேண்டாம், பல்லு உடஞ்சு போய்.
விளையாடுவாங்க சார். நான்
ஆமா ஆமா,
கீழே போயிடாதாப்பா, அப்புறம் வழுக்கு
கால் மட்டும் கழுவிட்டு வந்துடலாமா?
அடி அடி விழுவும் பார்த்துக்கோ.
ஆமா,
எப்படி வெளியே போயிரும் நானு.
அங்கே அங்கே போய் அப்படி அந்த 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 ஏரியா போகணும், அவ்வளோதானா?
மொத்தத்துல சாப்பிடணும். அதான் அதான் அதுதான் வந்துக்கிற சாப்பிடணும்.
ஒவ்வொரு கடையை பார்த்துட்டு போயிடலாம், சரியா? ஆ
அங்க ஒண்ணு வாங்கி டேஸ்ட் பார்த்துட்டு அவங்களுக்கு ரிவ்யூ சொல்லிட்டு நம்ம வீடியோ எடுத்துட்டு போயிடலாம்.
ம் ம் இப்படிக்கா போனோம்னா அங்கேயும் ஒன்று வாங்கிக்கோ.
ஆமாம், நீ அப்புறம் அங்கே ஒன்று வாங்கிக்கோ.
அதான் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு அப்படியே வெளியே போயிடலாம்.
அங்க போய் அங்க ஒரு ஐஸ்கிரீம் ஒன்று வாங்கிக்கோ, பார்த்துட்டு ஐஸ்கிரீம் எப்படி இருக்குன்னு.
அது ஐஸ்கிரீம் இல்ல, அதுதான்.
மீனா
இல்ல இல்லை சாப்பிட்டு தான் வீட்டுல இங்கே அக்கா
எல்லாம் ரெண்டு வாட்டம் வெளுத்துட்டு தான் வந்திருக்கிறாங்க இங்கே. இது எல்லாம் பசியோட இருக்க மாதிரி தெரியுதுங்களா? பார்த்தா தெரியுதா?
ஒண்ணு வாங்கி எல்லாத்துக்கலாம்.
ஏன் அந்த கருவாட்டியே அந்த கருவாட்டியே அந்த முழு முடிஞ்சு பச்சை கருவாட்டியே.
ஆ என்ன
சும்மா இந்தா
அட வெய்ய, அப்புறம் வாங்கிக்கலாம். வேற எங்க
காரணம் அதை ஏன்டா நீ எடுத்து எடுத்து நீட்டிட்டு இருக்கிற?
மின்னலே.
பாரு பாரு, எத்தனை பேர் கோவறாங்கன்னு மட்டும் பாரு. தாயா வராப்புல பாரு, டவாலும் குறக்காடி படி பாரு. அதான்
இல்ல இல்ல இல்லைங்க.
இல்ல இல்லைங்க,
குறக்காடி போட்டா அப்படி.
நீயே போயிடல.
இப்பதான் இந்த பிள்ளை போற வரைக்கும் சோத்த போட்டு போட்டு வந்துக்கிறாங்க.
ஆ
இல்லை, இப்பதான் இது பரவாயில்ல சோத்து போட்டு
பாரு, என்ன என்ன எடுக்கிறீங்களா அப்படிங்கிறாங்க குழந்தையா.
ம்
பாத்தியா?
அடுத்த வருஷம் நீயும் அப்படிதான் தூக்கி கூட்டிட்டு வரணும் என் பிள்ளைய.
ஜிகு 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 ஜிகு.
போய் பாரு.
எல்லாம் சொல்றான் பாருங்க.
ஆவி பார்க்கத்தான் அவன்.
பச்சை கருவாடுக்கு என்னென்ன
ஏன் மீன் வேணுமா?
கண்ணு வாங்க.
ಈ ಕಡಲ್ ಅದು ವಾರಕ್ಕೆ ಎರಡು ಸಾವಿರ ಇಡ್ತಾರ.
மக்களே வந்து இது ஏமாந்துடாதீங்க. நூறு ரூபாய் இந்த ஒரு மீன். பட் டேஸ்ட் நல்லா இல்லை.
கம்முன்னு இரு, கடைக்கிட்டே உட்காந்துட்டு சொன்னீங்கன்னா மானத்துக்கு ஆஸ்பத்திரிக்கு போய் செலவு பண்ணிட்டு வந்துருக்குது. இதில் வேற சிகுதந்தா தூதாம்.
சமோசா சாப்பிடுறியா?
அது டீக்குதா? டீ காப்பி அம்மா, டே டீ காப்பி குடிக்கலாம்டா.
அந்த சமோசா எப்படி நம்ம சாப்பிட
டே வேணாண்டா, டே வேணாண்டா, கொள்ளையடிச்சிருவாங்கடா, வேணாண்டா வேணாண்டா இல்லடா, டே
வேற என்ன சாப்பிட்றியா?
எவ்வளோன்னு கேட்டு
வேணாண்டா,
கேட்டு என்ன சொல்லுங்க பார்க்கலாம்.
முப்பதுங்களா? குதிரை
எனக்கு ஒன்றுமே வேண்டாம்.
ஒன்று மட்டும் கொடுத்துங்க. சரி, உனக்கு கண்டா வாங்கிக்கோங்க.
ஒன்னே எனக்கு சாப்பிடுங்களா?
மக்களை தயவு செஞ்சு வந்து கொடிவேரிக்கு வந்தீங்கன்னா சாப்பிட்ணும்னு நினச்சி கண்டிப்பாக வந்துடாதீங்க. எதுவுமே வந்து உங்களுக்கு கண்டிப்பாக எல்லாம் நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு செஞ்சோம்னா ஹோட்டலில் வந்து நம்மளுக்கு ப்ரிப்பேர் ஆகி செய்வாங்க. அதெல்லாம் வந்து இங்கே கிடையாது. பார்த்துட்டிங்கன்னா ஏதோ இருக்குது, பசிக்காக சாப்பிடணும் முடியாது, ஆசைப்பட்டு சாப்பிடணும்னு நினச்சி வந்துடாதீங்க. அவ்வளோதான் சொல்லுவேன்.
ஏ டீ எடுத்து டேய். ஆமா, டீ குடிக்கிறேன்னு சொல்லிடுறாங்க.
ஒரு லைக்கு போட்டு விட்ருங்க.
பாய்.
பாய், டாடா.
ஏன் மாமா லூசா?